வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவுல ரொம்ப ஒரு முக்கியமான வீட்டு குறிப்புகள், பெண்களுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள் அதுதான் பார்க்க போறோம். நம்ம வீட்டு பூஜை அறையிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். பூஜை அறையில இதுவரையும் நான் சொன்னதில்லை இந்த டிப்ஸை. வந்து ஊதுபத்தி நல்ல மணமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய ஊதுபத்தி நம்ம மாத்தி மாத்தி பல பிராண்ட்ல நம்ம வாங்குவோம். ஆனா அது எப்போதும் ஒரே மாதிரி தான் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸ். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஊதுபத்தி நல்லா மணக்கணும்னா நம்ம எந்த பிராண்ட் வாங்கினாலும் பரவாயில்ல, அதை லேசா தண்ணியில நனைச்சிட்டு கொஞ்சம் லைட்டா ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் பொருத்தி பாருங்க, வீடு முழுதும் மணம் மணக்கும். நீங்க எந்த ஊதுபத்தி வச்சாலுமே சரி அந்த மணம் வீடு முழுதும் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பூஜை அறை வந்து கம கம கமன்னு இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன், அடிக்கடி சொல்வேன். ஆனா வந்து நம்ம எல்லாமே போட்டாச்சு, நல்லா பூஜை அறைக்கு எப்படி என்னென்னமா மணக்கிறதுக்கு சில விஷயங்கள் செய்வோம். அதெல்லாம் செஞ்சாலுமே திருப்பியும் நல்லா மணமணன்னு இருக்கணும்னா பூஜை அறையில நம்ம வந்து பூஜை பண்றப்போ ஒரு சின்ன வந்து செம்புல, பித்தளை செம்புலையாவது செப்பு செம்புலையாவது என்ன பண்ணணும், கொஞ்சமா வந்து பச்சை கற்பூரம், பன்னீர், தண்ணி கலந்துட்டு மஞ்சள் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இந்த மூணும் கலந்த தண்ணியை வச்சுட்டு தினமுமே பூஜை முடிஞ்சோடனே அந்த இறை சக்தி அந்த தண்ணியில இருக்கும். அதை நம்பி நம்ம வீடு முழுதும் தெளிச்சிங்கன்னா பூஜை அறை மட்டும் இல்ல, வீடு முழுதுமே நல்ல மணமணன்னு இருக்கும். இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டுல இறை சக்தி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஓகேவா? அடுத்து நம்ம வீட்டு மிக்சி. மிக்சி வந்து பெண்களுக்கு வந்து கிச்சன்ல ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதுல வந்து சமயத்துல வந்து நல்லாவே அரைப்படாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிக்சியில வந்து கொஞ்சமா உப்பு தூள் போட்டு நல்லா அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு கீழே கொட்டிட்டீங்கன்னா அந்த உப்பு நல்லா பிளேடெல்லாம் நல்லா ஷார்ப்பா ஆயிடும். அதே சமயத்துல இன்னொரு டிப்ஸும் இருக்கு. அந்த பிளேடு பக்கத்துல பழுப்பா இருக்கும் சம்டைம்ஸ். சில கண்ணுக்கே தெரியாத வந்து டஸ்ட் போய் டெய்லி அரைக்கிறோம் இல்லையா, டஸ்ட் போய் உட்காந்துருக்கும். நம்ம எவ்வளவுதான் வாஷ் பண்ணாலும் அந்த ப்ரௌன் கலரு மிக்சி ஜார்ல அந்த பிளேடு பக்கத்துல இருக்கிறத பார்க்கலாம். அடியில பார்த்தோம்னா இருக்கும் ப்ரௌன் கலர்ல. அதை நம்ம தவிர்க்கணும்னா என்ன பண்ணலாம்னா, கொஞ்சமா வந்து பழையபடி உப்பு போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலா கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை வந்து வீணாக்க வேணாம், பளிச்சுன்னு ஆயிடும். உடனே வந்து மிக்சி நல்லா உள்ள எல்லாம் கரையெல்லாம் போய் பளிச்சுன்னு ஆயிடும். அதை எடுத்துட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா சபினா கலந்து நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதை கீழே ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எலுமிச்சம்பழம் உப்பு சேர்ந்ததுனால நல்லதுதான். அதை கூட நம்ம வந்து சபினாவோ நம்ம என்ன மாதிரி போட்டு பூஜை பாத்திரம் விளக்கிறதுக்கு, இல்ல பித்தளை பாத்திரம் விளக்கிறதுக்கு, தாம்பரம் வந்து குடமெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை விளக்க வச்சுக்கலாம்.
ஓகே, இன்னொன்று வந்து இப்ப பாத்திரம் விளக்குறதுனாலும் இன்னொரு ஞாபகம் வருது. அலை நிறைய பேர் என்ன செய்வோம்னா, செப்பு பாத்திரத்தை தண்ணி குடிச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா ஜக்கு மாதிரி குடம் மாதிரி எல்லாம் வாங்கிடுவோம். பித்தளையில வச்சுக்கலாம், செப்புல வச்சுக்கலாம், ஆசையா வாங்கிடுவோம். அதை ஒரு வாரம் பயன்படுத்திட்டு கருத்து போயிடும், நம்மளால விளக்க முடியாது, தூக்கி ஒரு ஓரமா கவுத்து வச்சிருவோம். ஆனா இனிமே அதுக்கு அவசியமே இல்லை. நம்ம வீட்டுல இட்லி மாவோ தோசை மாவோ அரைப்போம், இல்லைன்னா வெளியில வாங்குவோம். கண்டிப்பா எப்பயாவது வாரத்துல ஒரு தடவை கொஞ்சம் அடிமாவு புளிச்சு போயிடும், நம்ம அதை பயன்படுத்த மாட்டோம், அதை வந்து கீழே ஊத்திடுவோம். இனிமே கீழேயே ஊத்தாதீங்க. அந்த மாவை எடுத்துட்டு வந்து அந்த செப்பு பாத்திரத்தை மேல குடம் மாதிரியோ தவளை மாதிரியோ எப்படி இருந்தாலும் சரி அதை நல்லா தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு அது கூட வந்து பேக்கிங் சோடா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலந்துட்டு நல்லா தேய்ச்சிட்டு கையே எரியாதுங்க. கெமிக்கல்ஸ் எல்லாம் இல்லாதனால கை எரியாது. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நல்லா ஜிலு ஜிலுன்னு வேற இருக்குமா. தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சி பாருங்க, நல்லா பளிச்சுன்னு விட்டு போயிடும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நீங்க அப்புறம் செப்பு பாத்திரத்துல தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாவெல்லாம் போய் அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம எப்போதும் போல விம் சோப் போட்டோ ஏதோ போட்டு நம்ம லிக்விட் போட்டோ கழுவி வச்சிடணும். ஏன்னா ஒரு புளிச்ச வாடை வந்து பாத்திரத்துல இருக்கக்கூடாது இல்லையா, அதனால அதை பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்ல டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியா விளக்கலாம். ஓகேவா? மூணாவது வந்து கிச்சன் மேடனையும் நமக்கு வந்து பளபள பளன்னு இருந்தாலும் பிடிக்கும். அதே சமயத்துல கிச்சன்ல வந்து கேஸ் அடுப்பு பார்த்தோம்னாலும் என்னைக்குமே புதுசா இருந்தா யாருக்கு தான் பிடிக்காது, எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். கேஸ் அடுப்பு நல்லா புதுசாவே இருக்கணும், எப்போதுமே புதுசா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம வீட்டு கேஸ் அடுப்புல வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் போட்டு பொதுவா தொடச்சிருவோம். ஸ்பாஞ்ச் வச்சு கண்டிப்பா துடைப்பேன், ஏன்னா வந்து கீழே விழுவக்கூடாதுன்னு நிறைய பேர் அதை ட்ரை பண்றோம். ஆனா இந்த டிட்டர்ஜென்ட் போடாம லெமன் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு தேவைப்பட்ட ஒரு சிட்டிகை மட்டும் லிக்விட் விட்டுக்கணும். இது தொடச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க கேஸ் அடுப்பு ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி பல வருஷங்கள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதாவது பழப்பழன்னு இருக்கும், ஸ்டீல் பழசே ஆகாது. அப்ப நமக்கு சமைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். இது வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் இதை செஞ்சு பாத்தீங்கன்னா. ஓகேங்களா? அடுத்தது நம்ம வீட்டுல பீரோ பார்த்துருவோம். பட்டு புடவைகள் நிறைய வச்சிருப்போம், பல வருஷமா யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம ஆசை ஆசையா வாங்கிடுவோம், ஆனா அது கட்டுறது மெயின்டைன் பண்றதெல்லாம் கஷ்டப்பட்டு யூஸ் பண்ண மாட்டோம். அதே போல நம்ம கல்யாணத்துக்கு நல்ல நல்ல விசேஷங்களுக்கு நிறைய பட்டு புடவை கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம வந்து மடிச்சு அயன் பண்ணி வச்சிருப்போம், ரொம்ப பார்த்தா அழகா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த தப்பு செய்யவே கூடாதுங்க. மடிச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னாவே மடிப்புக்கு மடிப்பு விட்டு போயிடும். அதனால எந்த பட்டு புடவை எடுத்தாலுமே நம்ம வந்து மடிப்பை கலைச்சிட்டு திருப்பி மாத்தி மாத்தி மடிச்சு வைக்கணும். அப்படி இல்லையா வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா அதை அப்படியே செத்த வெயில்ல வச்சுட்டு நல்லா உணர்த்திட்டு திருப்பி அப்படியே மடிச்சு வச்சிருமே ஒழிய அயன் பண்ணி வைக்கக்கூடாது. என்னைக்கு நீங்க வெளியே போகணும்னு நினைக்கிறீங்களோ, பட்டுப்புடவை பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு அந்த புடவை அயன் பண்ணிச்சா போதும். நம்ம பயன்படுத்த நான் பட்டு புடவைய நல்லா அயன் வச்சு அழகா வைக்கவே கூடாது. அதே போல வந்து நம்ம வந்து நிறைய கவர்ஸ் வந்து புடவை வைக்கிறதுக்காக நிறைய கவர்ஸ் வந்தது. ஆனா பட்டு புடவை மட்டும் கவர்ல வச்சிருக்க கூடாது. அதனாலதான் பெரிய பெரிய கடைகள்ல கூட பாத்தீங்கன்னா கவர் போட்டு வச்சிருக்க மாட்டாங்க, ஜருகை கருத்து போயிருங்க. அதனால நம்ம வந்து பீரோல அப்படியே ஓப்பன்ல வைக்கிறது நல்லது. இன்னும் மர பீரோவா இருந்தா ரொம்ப நல்லது. மர பீரோக்கு நாங்க எங்க போவோம்னா சும்மா சாதா பீரோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, அப்படியே வச்சிருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பட்டு புடவை வந்து நம்ம வேற வாடையோட வச்சுட்டோம்னா ஒரு மாதிரி எடுக்கிறப்ப ஒரு பேட் ஸ்மெல் வந்துடும். அதனால கண்டிப்பா பட்டு புடவை வைக்கிற அறையில, எந்த அறையில இருந்தாலும் சரி, புடவை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலையை நல்லா கொஞ்சம் காய வச்சு பொடி பண்ணி ஒரு கவர்ல போட்டுருங்க. அதுல ரெண்டு மூணு ஹோல்ஸ் போட்டுருங்க. அதுல ஜவாது பவுடர் கொஞ்சம் போட்டு அந்த பட்டு புடவை இருக்கிற இடத்துல வச்சுட்டோம்னா பூச்சி பொட்டு வந்தனால சில நேரத்துல அரிச்ச மாதிரி ஆயிரும், ஓட்டை விழுந்திருக்கும். நம்ம என்னடா எங்கேயுமே போ ஓட்டை விழுவு இல்லையே, ஆனா ஓட்டை விழுந்திருக்கும். இது பூச்சி அரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் நடக்காம இருக்குன்னா இந்த வேப்பலை போட்டோம்னாவே பூச்சி அரிக்காது. அதே போல ஜவ்வாது பவுடர் பட்டுப்புடவை எடுத்தோம்னா ஒரு கோவில் ஸ்மெல்லோட நல்லா இருக்கும். அதனால அதை ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? பட்டுப்புடவை வந்து என்றப்போ ஒரு சில அடிக்கடி கட்டுறவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம வந்து ட்ரை வாஷ் கொடுக்க மாட்டாங்க. அப்ப கையில துவைக்கணும்னு ஆசைப்படுவாங்க, துவைச்சிட்டும் இருப்பாங்க. அவங்க வந்து இதுவரை எப்படி துவைச்சாங்களோ தெரியல, பட்டுப்புடவை துவைக்கிறப்ப கலர் சாயம் போகாம இருக்குன்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புளிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு அந்த தண்ணியில வந்து வாஷ், அந்த தண்ணி தண்ணி யூஸ் பண்ணுவீங்களா, அதுல எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு அந்த தண்ணியை நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா பட்டுப்புடவையில சாயம் கம்மியா போகும். பொதுவா பட்டு புடவைனாவே சாயம் போகும், அது நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஆனாலும் சாயம் கொஞ்சம் கம்மியா போறதுக்கு இது ஒரு சொல்யூஷன் தாங்க. அதனால அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம வந்துட்டு இன்னொன்று வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். நம்ம வீட்டுல வந்து ஆசை ஆசையா பெண்கள்லாம் மருதாணி வச்சிருவோம். மருதாணி வச்சுட்டோன்னும் கை பார்த்தா அழகா இருக்கும். ஆனா நம்ம சில நேரத்துல நம்ம நல்ல ட்ரெஸ் எல்லாம் அந்த கரை படிஞ்சு போயிடும். நம்ம என்ன பண்றது, ஐயோ நல்ல ட்ரெஸ் ஆச்சு அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, கரைப்பட்ட ட்ரெஸ்ஸை கொஞ்சம் வெது வெதுப்பான பால்ல கொஞ்சம் ஊற வச்சிருங்க. அந்த கரை இருக்கிற இடத்த நல்லா அதை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் டிட்டர்ஜென்ட் போட்டு துவைச்சிங்கன்னா அந்த கரை இருக்கிற இடமே தெரியாம போயிடும். மருதாணி கரை போறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மருதாணி கரை பட்டா போக மாட்டேங்குது நல்லா. அதுவும் நல்ல நல்ல புடவைங்கள்ல தான் அது டபக்குன்னு போய் பிடிச்சிரும். அதுதான் பெரிய பிரச்சனை. ஓகேங்களா? அப்புறம் நம்ம பீரோல வந்து நிறைய பிளவுஸ் வச்சிருப்போம். அது வந்து எந்த பிளவுஸ் எங்க இருக்குன்னே தெரியாது. சாரி எந்த கட்டுறப்போ அதுக்குரிய பிளவுஸ் சீக்கிரமே கிடைக்காது. அதே போல சுடிதார் வச்சிருக்கவங்களுக்கு அந்த சால் சரியா சீக்கிரமே கிடைக்காது. அது துணி துணிச்சு வச்சிருப்போம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பிளவுஸை நல்லா வந்து டெய்லர் கடையிலேருந்து வந்து சுருட்டி கொடுப்பான் இல்லைங்களா, அந்த மாதிரி சுருட்டி கொடுத்தோன்னையும் அதுல ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருங்க. அந்த மாதிரி இல்லைங்கன்னா ஒரு கபோர்டுக்குள்ள ஒரு நூறு பிளவுஸ் கூட அடுக்கி வைக்கலாம். உடனே நமக்கு தேவையான பிளவுஸ் எதுன்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்துடலாம். அது ரொம்ப நல்ல நல்ல விஷயமா இருக்குங்க. ஓகே, பூஜை பாத்திரம் எல்லாம் விளக்கிடுவோம். ஆனா கஷ்ட பூஜை பாத்திரம் விளக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தாங்க. இது தப்பான சென்ஸ் சொல்லல, ஏன்னா ரொம்ப ரொம்ப நேரம் இழுக்கும். நல்லா சுத்தமா விளக்கணும்னா எவ்வளவுதான் டிப்ஸ் எல்லாம் பார்த்து ஈஸியா விளக்குற மெத்தட்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கூட நிறைய பயன்படுத்துற வீட்டுல கஷ்டமா தான் இருக்கும். நல்லா விளக்கி முடிச்சிருவோம் இல்லையா? அதை நல்லா ஈர துணியை ஈரம் போக துடைக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பயன்படுறதுக்கு அன்னைக்கு என்ன தேவையோ அந்த பூஜை பாத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் என்ன பண்ணலாம்னா அப்படியே வச்சிட கூடாது. காய வச்சுட்டோமே நல்லா தொடச்சிட்டோமே அப்படியே வச்சிடக்கூடாது. ஒரு ஜிப்லாக் கவர்ல எடுத்து போட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க திடீர்னு எப்ப எடுத்தாலும் சரி அது புதுசாவே இருக்குங்க. பார்க்க வந்து பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த அப்போ வேலையை நம்ம செய்யாம எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்தின பூஜை பொருட்கள் வந்து இனி தேவையில்லை நம்ம எடுத்து உள்ள வச்சிடலாம். அதையும் நம்ம தொடச்சிட்டு அந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு வச்சுட்டீங்கன்னா என்னைக்குமே புதுசா இருக்கும். ஓகே, சாமிக்கு வந்து நிறைய வந்து இந்த சாமி அறையை பத்தி சொல்றப்போ நிறைய வந்து சின்ன சின்ன சாமிக்கு வந்து படைக்க போடுறதுக்காக சிலைகள் வச்சிருந்தீங்கன்னா அழகழகா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வச்சிருப்போம். பாவாடை மாதிரி, தாள் மாதிரி, போடுற மாதிரி, புடவை மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் சாமிக்கு வச்சிருப்போம். அந்த இடத்துல வந்து கண்டிப்பா ஜவ்வாது அத்தர், இப்ப வரிக்குழந்தை அத்தர்லாம் இருக்குது, அதுல தடவிட்டு நீங்க சிலைகள்ல போடுறப்ப சிலையும் வாடையா இருக்கும், அந்த ட்ரெஸ்ஸும் எப்போதுமே புதுசா ஒரு ஸ்மெல்லு பார்த்தோம்னா நல்லா சூப்பரா இருக்குங்க. அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். அதெல்லாம் கம்மி விலை தான், அது நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா சின்ன விஷயம்தான். நம்ம வீட்டுல வந்து ஜன்னலோ கதவுல இருக்க கம்பிகளோ துரு பிடிச்சி போச்சுன்னா அது ஒரு கெட்ட சகுனம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டிப்பா வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் வினிகர் எடுத்துக்கோங்க, அதுல ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி போட்டுருங்க. தண்ணி கலந்துட்டு அதை நல்லா தொடச்சி விட்டுட்டீங்கன்னா அந்த துரு கம்ப்ளீட்டா போயிடும். அதுக்கு பிறகு அப்படியே விட்டுற வேண்டாம். லேசா கொஞ்சமா எங்க அப்பா செய்வார் அந்த காலத்துல, தேங்காய் எண்ணெய் எடுத்து தடவிட்டோம்னா துருவே பிடிக்காதாம்மா. அது அந்த காலத்துல அவர் அப்பா பண்ணுவாரு. இது என்னடா ஒரு வேலை நினைச்சாலும் அதுல தூசு படிகிற அளவுக்கு நிறைய எண்ணெய் ஆக்கி விட்டுறக்கூடாது. லேசா பட்டும் படாம எடுத்துட்டு ஸ்பாஞ்ச் போட்டு தொடச்சி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல தூசியும் படியக்கூடாது, அதே சமயத்துல துருவும் பிடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு தான் எண்ணெய் போடணும். லைட்டா போட்டு விடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப நாளைக்கு வந்து துரு பிடிக்காம இருக்கும். இது ஒரு நல்ல சகுனம் தான். ஏன்னா வந்து துரு பிடிச்சா நமக்கு வந்து ஏதோ ஒரு மனசுக்கு பிடிக்காது. ஓகே, வீட்டில் அங்கங்கே எறும்பு வந்திருக்கும், ஈ முச்சிட்டு இருக்கும். ஏன்னா மாம்பழ சீப்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா ஈ முச்சிட்டே இருக்கும் நிறைய வீடுங்களை. நம்ம எவ்வளோதான் சுத்தமாக செஞ்சாலுமே அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஓகே, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் வந்து கொஞ்சம் உப்பு தண்ணி போட்டு வீடு தெளிக்க க்ளீன் பண்றப்ப தொடச்சி விடுவோம் இல்லையா, அப்ப வந்து லைசால் எது போட்டாலும் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுருங்க, கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுருங்க. இது வந்து தொடச்சிங்கன்னா ஈயம் முக்காது, ஒரு எறும்பும் வராது. நம்ம வீடு பார்த்தா சுத்தமா இருக்கும். பொதுவா வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டுல அங்கங்க சாப்பிட்டு போட்டுருவாங்க. அந்த மாதிரி குழந்தை இருக்கிறப்போ நம்ம கண்டிப்பா இந்த உப்பு டிப்ஸை பயன்படுத்தினீங்கன்னா எறும்பு வரவே வராதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதுவரையும் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சொல்லியாச்சு, தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்லியாச்சு. அதே போல இந்த புளிச்ச மாவை வச்சு எல்லா டேப் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்க கழுவலாம். அதெல்லாம் கழுவுனீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு விட்டு போயிடும். அந்த புளிச்ச மாவு தானே வேஸ்ட் நம்ம பண்ணக்கூடாது. இட்லி மாவா தோசை மாவா கிடைச்சிச்சுன்னா புளிச்ச மாவை கீழே ஊற்றவே ஊற்றாதீங்க. நம்ம வீட்டுல நிறைய இடத்துல டேப் வச்சுப்போம். அந்த திறக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் வந்து துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். சில நேரத்துல உப்பு கூட படிஞ்சிருக்கும், அழுக்கு படிஞ்சிருக்கும். அந்த அழுக்கு எல்லாமே பளிச்சுன்னு வந்துடும். அதே போல சிங்க் வந்து ஸ்டீல்ல இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு கூட நல்லா கழுவிட்டீங்கன்னா, தேய்ச்சி கழுவினீங்கன்னா அதுவும் பளிச்சுன்னு போயிடும். அதனால இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஈஸியான வேலை தான். நம்ம கை கெட்டு போகாது. கெமிக்கல்ஸ் ஜாஸ்தி யூஸ் பண்ணோம்னா நம்ம கை கெட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி சரி பண்ண செய்யுங்க. இது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு டிப்ஸ். அப்புறம் வந்து மிகவும் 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 மிக முக்கியமான ஒரு டிப்ஸை சொல்ல போறேன். பூஜை அறையில நீங்க எந்த பூஜை பண்ணாலும் சரி, வந்து நல்ல ஒரு சின்ன குடம் மாதிரி இருக்கிற இடத்துல சின்ன ஒரு, அதாவது குடம், அதை தீர்த்த குடம் மாதிரி சின்னதா இருக்கிறதுல ஒரு வந்து ஒரு துளசி போட்டு ஒரு சுட்டிகை துணூண்டு பச்சை கற்பூரம் போட்டு பூஜைக்கு முன்னாடி பஞ்ச பாத்திரம் வைப்போம், அது கிடையாது, அது வச்சிருங்க வழக்கம் போல. இதையும் வச்சிருங்க. பூஜை முடிஞ்சோடனே அந்த தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. உங்களுக்கு இறை சக்தி உங்க உடம்புல அதிகமாயிட்டே போகும். இதுவும் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, இது ஆண்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஓகேங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணிக்கிறோம். மிக்க நன்றி. இந்த பதிவை இதுவரையும் பொறுமையா கேட்டதுக்கு மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் இருக்கணும். நன்றி.